ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழர் தேசம் கட்சியின் கண்டன ஆர்ப்பாட்டம். கே கே எஸ் போராளிகளின் கண்டன ஆர்ப்பாட்டம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், தமிழக அரசே நீதி வேண்டும். கனிம வளத்தை பாதுகாக்க சமூக நல ஆர்வலராய் சட்ட போராட்டம் நடத்தி வந்த ஜகபர் அலியின் படுகொலைக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். இயற்கை வளங்களை பாதுகாக்க, சூழலியலை பாதுகாக்க, உண்மை நிலையை கண்டறிந்து உறுதியாக இடித்துரைத்து வெளிக்கொணர்ந்த ஆர்வலர்க்கு படுகொலைதான் கூலியா?